இன்று காலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வெங்கட்ராயபுரம். இது சாத்தான்குளமா?
இல்லை, நம்ம இது திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி தானா? திருநெல்வேலி மாவட்டம் தான். வெங்கட்ராயபுரம் நாங்குநேரி ஒன்றியமா?
நாங்குநேரி ஆமாம்.
நாங்குநேரி ஒன்றியமாக தான் இருக்கும். இது எத்தனை 200 அடி போகிறா?
இது 200 அடி.
அது 200 அடி. இதில் வந்து 60 அடி, இது 100 அடியாக நம்ம போட்டிருக்கு. 60ல் தண்ணி வந்திருக்கு லைட்டாக. அதில் 120ல் கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. அவுட்ரு பைப் இறக்கிருக்கா இல்லையா?
இறக்கலையா?
ஐயோ, அவுட்ரு பைப் இறக்குன்னா கம்ப்ளீட்டாக மூட்டை சொல்லிடுங்க.
இழுத்துட்டுல போகிறாங்க டேப்பா.
ஆ, நீங்கள் அந்த நுனியை அங்கே பிடிச்சி வச்சுக்கணுண்ணே. அங்கே நுனியை பிடிச்சி வைங்க, டேப்பு நுனியை. இது வெங்கட்ராயபுரம் முதல் ஸ்கேன் பண்ண போகிறோம். இங்கே டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்குது. கால்ட்டு மீச்சிக்காங்க. அப்படி தெற்க இருந்து வடக்க நோக்கி 45 மீட்ரு ஃபஸ்ட்டு வைக்கும். இது முதல் ஸ்கேனு.
ஐயா
வெங்கட்ராயபுரம். இது இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது மேற்க கிழக்க. அதனால் தெற்க இருந்து வடக்கு நோக்கி 45 மீட்ரு லென்த் வச்சுருக்கு. இது முதல் ஸ்கேனு. 40 மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் வரும். ஆழம் வந்து 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரெண்டு போர் தானே? வேறு எதுவும் போர் போட்டிருக்காரா?
வேறு என்ன இதுலேயும் போட்டு
15 போர் போட்டாரா? இது மொத்தம் எத்தனை ஏக்கரடா?
இதில் ஒரு 2 ஏக்கர் வரும். 2.5 ஏக்கர்.
2.5 ஏக்கர்லேயே 10 15 போர் போட்டிருக்காரு.
இங்கேயே போட்டாக்கி போட்டோ எடுத்துட்டு.
இவர் ஒரு வருஷமாக ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி தான் வர சொல்லியிருக்காரு.
எல்லாருமே
எல்லாருமே 10 15 போர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், போட்டுட்டு.
எத்தனை ஏக்கருக்குள்ளே?
ஒரு 1.5 ஏக்கரில் 13 போர் போட்டுருக்கு.
1.5 ஏக்கரில் 13 போர்.
ஆமாம், நம்மளும் 450 500. தண்ணி வந்துச்சுன்னா
அதாவது நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக போட்டுக்கிட்டே இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. தெரிஞ்சுக்கணும், உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
தண்ணி வந்தால் தூண்டு பேர் பார்த்துவாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் பெரிய தலைவலி.
சரி, இப்போ நீங்கள் நிற்க இடத்துலேயே தான் போடணுமா போர் பார்த்தாலும்?
இல்லை இல்லை இல்லை, அவங்க பாயிண்ட்டை அவங்க இடம் நம்ம.
இல்லை இல்லை, இடம் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல.
வெங்கட்ராயபுரம் பஞ்சாயத்து போருங்களாம் இருக்கு, நீ இங்கெல்லாம் பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாம், போர் எங்கே இருக்குது?
ஆழமாக ஆழமாக இருக்க.
வாட்டர் போர்டு போர் ஃபுல்லாக மேக்ஸிமம் நான் போட்டிருப்பேன்.
ஆ
சரி, இந்த மொத்தம் இதில் எவ்வளோ இடம், எத்தனை போர் தான் போட்டிருக்கீங்க? கண்ணுக்கட்டி தூரம் ஃபுல்லாகவே ட்ரை போராகவே கிடக்கு.
போரு 10 15 16 போர் போட்டிருக்கேன்.
எத்தனை ஏக்கர் இடம்?
ஏக்கர் 2 ஏக்கர் தான் இருக்குது.
2 ஏக்கரில் 16 போர்.
16. ஆமாம், ஒரு போர் மட்டும் 700 அடி போட்டேன்.
உங்களை ஆ
ஆமாம், அது எல்லாம் அந்த கரும்பாறை தான் வருது. ஆனால் 60 அடி, அதான் மிச்சமாக 60 அடி 100 அடிக்குள்ளே
அது உங்கள் விருப்பத்துக்காக போட்டிங்களா? உங்கள் விருப்பத்துக்காக தான் போட்டிருக்கீங்க. நீங்களாக போட்டதா வேறு கம்பு தேங்காய் அந்த மாதிரி உருட்டி போட்டீங்களா?
அது கம்பு தேங்காய் தான் பார்த்து போட்டிருக்கு.
ம் ம் பாருங்க, அங்கே ஒரு போர், வேறு இந்த இங்கே ஒன்றா, இந்த இதில் ஒன்று.
ம் அது இப்போ தான் போட்டேன். இப்போ 4 நாளைக்கு இதில் ஒன்று அதில் ஒன்று இந்த 3 போர் போடுது.
ஆ
அது மேலேருந்தே அந்த ஒரே பாறை தான். அதில் அந்த இடம் கொஞ்சம் கிடக்கு, அதில் பார்க்கணுமா வேண்டாமா? அதில் வேண்டாம்.
பார்ப்போம். ஏன் லென்த்தியாக இருக்கா?
ஆஹா, கொஞ்சோட தான்
ம்
அது. அங்கனுக்குள்ளே அவ்வளோ பாறை, அந்த பாறை தானே இருக்கும்.
அதுக்கு அங்கிட்டு ஏதாவது இடம் இருக்கா மேக்க?
அது இருக்குது, அந்த அங்கிட்டு தெற்க பாறை இருக்குது.
அதில்னா ஒன்றை பார்ப்போம்.
ஆ
இல்லை, இந்த இடம் கொஞ்சம் தானே இருக்குதுல்ல?
ஆமாம்,
அங்கே தோட்டங்களில் எதுவும் இருக்கா?
அங்கே அதெல்லாம் கிடையாது.
சரி விடுங்க. ஏங்க, 2 ஏக்கர் இடத்துல 16 போருக்கு மேலே போடுறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப டூ மச்.
ம் வண்டி இருக்கும்ல, அந்த ஆளை விட்டு அடிக்க இந்த மாதிரி வண்டி.
அது அறியாமையாக அவசரமாக அல்லது நிறைய பணம் வச்சுருக்கீங்களா?
சரி,
என்ன ஏதாவது ஒரு காரணமாக தானே இருக்கணும்.
பணம் இருந்தால் நீங்கள் தந்துட்டு போங்க.
2 ஏக்கரில் வந்து இவ்வளோக்குள்ளே போடுறது.
ஒரு போர் மட்டும் 700 அடி போட்டுருங்க. மாறி பூரா 200, 150, 100 அவ்வளோதான்.
ம் ம்
150 அவ்வளோதான் போட்டிருக்கு.
சரி, ஏதோ பூமி தாயை ஓட்டை போட்டு விட்டீங்க.
ஆமாம்
அதுக்கு கண்ணீர் இருந்தாலும் கண்ணீர் வடிச்சிருக்கிறோம்.
ஆமாம்.
இப்படி ஓட்டை போடுதியலை அப்படின்னு. வடக்க ரெண்டாவது ஸ்கேனோட முடிஞ்சது. திரும்ப முதல் ஸ்கேன் ஆரம்பித்ததுக்கு தெற்க இது மூணாவது ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கருவி இப்போ வந்து வடக்க இருக்குது. அதே 180 மீட்டர் ஆழம்.
அண்ணன் போயிட்டா
ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முதல் ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
அங்கே போகிற அது
ஓகே.
மொத்தம் மூணே ஸ்கேன் தான். அதில் முதல் ஸ்கேன் இடம் பரவாயில்ல, மூணாவது ஸ்கேன் இடமும் பரவாயில்ல. ரெண்டாவது ஸ்கேன் இடம் பக்கத்தில் தான் சுற்றி சுற்றி போர் போட்டிருக்காரு. அதில் வந்து மேலே 60 அடிக்கு கீழே எதுவுமே இல்லை, உள்ள பாறை. இந்த ஒன்றாவது ஸ்கேனு மூணாவது ஸ்கேன்லேயும் மட்டும் தான் பிரேக் ஆகுது. அது என்ன எவ்வளோ வரும் என்னங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு சொல்லிடலாம். இந்த ஏரியா பாறையும் இப்போ பார்க்கும்போது இதுக்கு நேராக மேற்கே விஜயநாராயணம், வடக்கு விஜயநாராயணம் தென்னையூர்னு இடையில ஒரு கோரி உண்டு. அந்த கோரி சரம் மாதிரி தெரியுது. இங்கே குளம் இருக்குது, ஒரு ரெயின் டேங்க் இருக்குது. இந்த ஆய்வு பண்ணி செஞ்ச இடத்துக்கு நேராக மேற்க ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் தூரத்துக்குள்ளே ஒரு ரெயின் டேங்க் இருக்குது. அதனுடைய ரீசார்ஜிங் இம்பேக்ட்னால இங்கே 35 அடி 40 அடியிலலாம் தண்ணி இருக்குது. கிணறுகளில் நல்லா தண்ணி ஓடிட்டு இருக்குது.